நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, திமுகவுக்கு திரளாத கூட்டம், அதிமுகவுக்கு அலைமோதுவது ஏன்? ஆற்காட்டில் ஆர்ப்பரித்த கூட்டம், ஒப்பம் வந்தாலும் தோக்கடிக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி ஆவேசம்.
உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது.
ஆற்காடு தொகுதி ரெண்டு விஷயத்துல ஸ்பெஷலுங்க, உங்களுக்கு தெரியுமா? என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்றதை நீங்கள் கேட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு அந்த ரெண்டு ஸ்பெஷலையும் உங்களுக்கு நான் விரிவாக விளக்குகின்றேன்.
ஆற்காடு சட்டமன்ற தொகுதி 100வது தொகுதி எழுச்சி பயணம். இந்த வாய்ப்பை நீங்கள் வழங்கியமைக்கு மனமாற உளமாற அனைவருடைய பாதம் தொட்டு வணங்குகின்றேன். இந்த ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் அத்தனை பேருமே ஆற்காடு நகரத்தில் குழும்பி ஆற்காடு நகரமே குலுங்கிற அளவுக்கு மக்கள் வெள்ள காட்சி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தல் நம்முடைய கூட்டணி கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் வெற்றி பெறுகின்ற ஒரு அறிகுறியை இந்த மக்கள் வெள்ளமே சாட்சி.
எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்பெஷலை சொல்லிட்டு இருப்பாரு, நீங்கள் கேட்டிருக்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி பிரச்சாரத்துக்கு கிளம்புனார். 99 தொகுதியில் முடிச்சிட்டு 100வது தொகுதியாக ஆற்காடு தொகுதிக்கு வந்திருக்கிறாரு. அதனால் ஆற்காடு தொகுதி ஸ்பெஷல். எத்தனையோ ஆளுமைகளை நான் அரசியல் களத்தில் பார்த்துருக்கிறேன், எத்தனையோ எளியவர்களை கூட பார்த்துருக்கின்றேன், அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்துருக்கிறேன், முதலமைச்சர்களை பார்த்துருக்கிறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆற்காடு மக்கள் மத்தியில் பேசினது என்னுடைய நெஞ்சையே உருக்கிடுச்சுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சராக இருந்தவர் தான். ரெண்டாவது இப்போ ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்றார். அதுலேயும் அதிமுக எத்தனை துண்டாக உடைஞ்சாலும் சரி, அது எதிர்கட்சி வரிசையில் வந்து நிற்குது. இந்த மாதிரி இந்தியாவில் ஏதாவது ஒரு கட்சி தூள் தூளாக உடைஞ்சா அந்த கட்சி மீண்டும் சர்வே பண்ணுமா என்பதே சந்தேகம்தான். ஏன் தமிழகத்தில் 6வது முறையாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கூட இந்த மாதிரி நாளாக உடைஞ்சதுன்னா எதிர்கட்சி அந்தஸ்தில் வந்து நிற்குமா என்பதே சந்தேகம்தான். அப்படி இருந்தாலும் அதிமுக எத்தனையா உடைஞ்சாலும் சரி, மீண்டும் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்று பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது. அப்பேற்பட்ட பெரும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்றார். ஆனால் ஆற்காட்டு மக்களை பார்த்து ஒரு விஷயத்தை பேசுறாரு. உண்மையாகவே நான் உருகிவிட்டேன் என்றே சொல்லணுங்க. எடப்பாடி மனசுல பணிவுகள் இருக்குதுங்க. அரசியல் நிலைப்பாடு காரணமாக சில தைரியமான முடிவுகள் எடுக்கிறார். அது விமர்சனத்துக்குள்ளாகிறது. என்ன சொல்றார் எடப்பாடி பழனிசாமி? 100வது தொகுதிக்கு வந்திருக்கின்றார். மக்கள் குழுமி இருக்கின்றார்கள். அந்த மக்களை பார்த்து நான் 100வது தொகுதியில் வந்து பிரச்சாரம் பண்றேன், இந்த வாய்ப்பை வழங்கினது நீங்க தான், இப்படி வாய்ப்பை வழங்கின உங்களுடைய பாதம் தொட்டு வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்றார். எனக்கு தெரிந்து எந்த ஒரு அரசியல் தலைவரும் வந்து தொண்டர்களை பார்த்தோ இல்லை மக்களை பார்த்தோ உங்கள் காலில் விழுந்து வணங்குகின்றேன் என்று யாரும் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அது கௌரவ குறைச்சலோ இல்லை காலில் விழுந்து வணங்குவது அடிமைத்தனத்தினுடைய அடையாளமோ என்று நினச்சிக்கிட்டு அவங்க சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மக்கள் ஆட்சியில் மக்கள் தான் மன்னர்கள், அவங்க தான் அதிகாரம் அளிக்கின்றார்கள், ஆள்வதற்கான வரி கட்டி பணத்தையும் தர்றாங்க. ஸோ அவங்க ஆதரவு இல்லை என்றால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பீடத்தில் உட்கார முடியாது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் காலில் விழுவது ஆண்டவன் காலில் விழுவது மாதிரி. அதனால் நான் அரசாண்டு இருக்கின்றேன், நான்லாம் வந்து யார் காலில் விழ மாட்டேன் அப்படின்னு சொன்னால் மக்கள் இங்கே ஆண்டவனாக பார்க்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் 100வது தொகுதிக்கு பிரச்சாரம் வந்ததுக்கே வந்து உங்கள் காலில் விழுந்து வணங்குகின்றேன் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. இது உண்மையாகவே எனக்கு கொஞ்சம் உருக்கமாக தான் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி இந்த 100வது தொகுதியில் நின்றுக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நல்லா தெரியும். இந்த தொகுதி கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று சொல்கிறார். அப்படின்னா எல்லாமே அதிமுக கூட்டணிக்குள்ள முடிவாகி விட்டிருக்கிறது. எந்தெந்த கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது, அது மட்டும் இல்லை எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்க போகிறாங்க, எந்தெந்த தொகுதியை எந்தெந்த கட்சிகளுக்கு ஒதுக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே வந்து முடிவாகி விட்டது போல இருக்குதே. ஆற்காட்டில் வந்து தெளிவாக சொல்கிறாரு, கூட்டணி கட்சி வேட்பாளர் தான் நிற்க போகிறாரு, அவர் வெற்றி பெற போகின்றாரு, கூட்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை அழகாக காட்டுறாருங்க. ஸோ ஆற்காடு இன்னொரு விஷயத்துலையும் ஸ்பெஷல். எடப்பாடி பழனிசாமி 100வது தொகுதி என்பதே ஸ்பெஷல் தான், அங்கே நின்று பிரச்சாரம் பண்ணுறது. ஆனால் அதை தாண்டியும் ஆற்காடு ஒரு ஸ்பெஷலு. என்ன தெரியுமா? திமுக எப்போதுமே ஒரு வார்த்தையை விடும், சிறுபான்மையர்களுக்கு நாங்கள் மட்டும்தான் பாதுகாப்பு, சிறுபான்மையர் இடத்துல அதிமுக நம்பிக்கை இழந்து விட்டது, பிஜேபியுடன் எப்போது கூட்டணி வச்சாங்களோ அப்பொழுதே அவங்க வெற்றியை துளைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆற்காட்டில் பாருங்களேன் எப்படி அலைமோதுது கூட்டம். ஸோ இது ரெண்டு விதமான செய்தியை நமக்கு தருகிறது. ஒன்று, சிறுபான்மையரை நம்பி களத்தில் இறங்கக்கூடிய அதிமுகவினருக்கு இந்த கூட்டம் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. சிறுபான்மையரும் இந்த கூட்டத்தில் வந்திருக்கிறாங்க, அவங்களும் ஆரவாரத்துடன் வந்து எடப்பாடி பழனிசாமி வரவேற்கின்றார்கள். நீங்களும் பார்க்கலாம்.
ஆனால் சிறுபான்மையர் இருக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்குமா, கூட்டம் கூடுமா அப்படின்னு நினைக்கின்ற பொழுது இங்கேயும் ஆர்ப்பரிக்கின்ற கூட்டம் வந்து தான் இருக்கிறதுங்க. எந்த விதத்திலும் சரி கூட்டம் குறைவாக இருக்குது மற்ற தொகுதியை விட அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஆர்ப்பரிக்கின்ற கூட்டம் இருக்கிறதுங்க. உண்மையாகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதோ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, என்னன்னு கேட்டுவாங்க.
அது ஒருபோதும் நடக்காது. இங்கே ஆற்காடு சட்டமன்ற தொகுதியை இப்பொழுது லைவ்ல பார்த்துக்கிட்டு இருப்பார் நினைக்கிறேன். இந்த மக்களுடைய வெள்ளத்தை பார்த்தால் அந்த எண்ணம் மாறிவிடும். விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க கிராமத்துல. விளையும் பயிர் முளைக்கின்ற போதே தெரியும் சொல்லுவாங்க. அது போல ஒரு கட்சி வெற்றி பெறுவதற்கு மக்களுடைய ஆரவாரம் எழுச்சி, அந்த மக்களுடைய ஆதரவே சாட்சி. அது ஆற்காடு சட்டமன்ற தொகுதியிலே பார்க்கின்றோம். ஆக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். திரு ஸ்டாலினுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. ஏனென்றால் திரு ஸ்டாலின் அண்ணா திமுகவை விமர்சிக்க முடியல. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2011 2021 வரை ஒரு சிறப்பான ஆட்சியை, ஒரு நிறைவான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்தது.
நேரலையில் இந்த கூட்டத்தை நம்ம முதல்வர் பார்த்துக்கிட்டு இருப்பார், நிச்சயமாக தூக்கத்தை தொலைத்திருப்பார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஏன் இந்த வார்த்தையை விட்டார் தெரியுமா எடப்பாடி பழனிசாமி? எப்போ பார்த்தாலும் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது, நாங்கள் கொள்கையால் ஒன்றிணைந்திருக்கின்றோம், நாங்கள் மீண்டும் வெற்றி பெறுவோம், தொடர்ச்சியாக 2019 2024 வரைக்கும் நடந்த அத்தனை தேர்தலையும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராராம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, மக்கள் ஓட்டு போட்டால் தான் ஏன் வெற்றி பெற முடியும், மக்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்களா? கூட்டணி எத்தனை இருந்தால் நமக்கு என்னங்க? அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு இருக்குதா? அந்த கூட்டணி கட்சிகளை மக்கள் நம்புகின்றார்களா? இல்லை திமுகவை மக்கள் நம்புறாங்களா? எந்த விதத்தில் திமுகவை மக்கள் நம்பணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க? மக்கள் ஆதரவு இல்லாதனால தான் ஒன்றுத்துக்கும் உதவாத கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எங்கள் கூட்டணி பலமாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஒரு மாய பிம்பத்தை கட்டமைத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் மக்கள் செல்வாக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு இருக்குது பாருங்க. ஸோ நாங்கள் மக்கள் செல்வாக்கில் தான் வெற்றி பெறப் போகின்றோம், உங்கள் ஆதரவுடன் தான் வெற்றி பெறப் போகின்றோம். இதையெல்லாம் நம்முடைய முதல்வர் பார்த்துருப்பாரு. மக்கள் ஆதரவு இல்லாமல் கூட்டணி மட்டும் போட்டுக்கிட்டு நம்ம என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் திங்க் பண்ணுவார். ஸோ விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்கின்ற கூட்டத்தை பாருங்கள். ஆற்காடு இல்லை தமிழகம் முழுவதையுமே வந்து நாம் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார், உங்கள் ஒப்ப வந்தாலும் எங்களை வீழ்த்த முடியாது, 2021 வந்து 11 தொகுதியில் 10 தொகுதி வெற்றி பெற்றோம் அப்படின்னு சவால் விட்டுருப்பார். ஏன் திடீர்னு இந்த சவால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க.
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதே மொத்தமே 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் 1% வாக்கு தான். ஆனால் அவங்களுக்குள்ளே என்ன போட்டின்னு தெரில. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியானது ரெண்டாக பிரிஞ்சு கிடக்குது. அதில் ஒரு கட்சி தான் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அதில் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடியவர் முத்தரசன். அவர் திமுக கொடுத்த காசுக்காக அவர் வாங்கின காசை விட மேலே கூவிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் அவரை மூக்க உடைக்கணும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காசு வாங்கினீங்க, தேர்தல் ஆணையத்தில் திமுக தெளிவாக அபிடேவிட்டாக ஃபைல் பண்ணியிருக்குது, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் 25 கோடி நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக இடத்துல காசு வாங்கினீங்க, அதற்கு பிறகு அரசியல் களத்திலே இல்லை காணாமல் போட்டீங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் பாதி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் சொல்கிறாரு. இப்போவே பாதி கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்து முயங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் ஆதரவு இல்லாத நீங்கள் என்னை பார்த்து என்ன சொல்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி சொந்த தொகுதியே தோக்கடிக்கப்படுவார் அப்படின்னு முத்தரசன் அவர்கள் வந்து சொல்கிறாராம். அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, சாமி உங்கள் ஒப்பனே நினைச்சாலும் சரி என்னெல்லாம் தோக்கடிக்க முடியாது. நாடாளுமன்ற தேர்தலை மனசில் வச்சுன்னு தானே பேசுகிற. நாடாளுமன்ற தேர்தலை கூட எடப்பாடி தொகுதியில் திமுக என்னிடத்துல 45,000 ஓட்டு கம்மியாக வாங்கி தோற்று தான் இருக்குது. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 6 சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கியது. அப்படி பார்க்கும்போது அந்த 6 சட்டமன்ற தொகுதியில் எடப்பாடி என்ற சட்டமன்ற தொகுதியில் திமுகவை விட 45,000 வாக்குகள் கூடுதலாக எடப்பாடி பழனிசாமி பெற்றிருக்கின்றாராம் தன்னுடைய சொந்த தொகுதியில். இப்படி நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியே இல்லாமல் தேமுதிக வச்சுக்கிட்டு நாங்கள் 45,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றிருக்கோம். நீ என்ன சொல்கிற? சொந்த தொகுதியை என்னை தோக்கடிச்சிருவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மக்களுக்காக என்ன பண்ணியிருக்குன்னு தெரியுமா? இன்னைக்கு எங்கே போனாலும் சரி திமுக ஆட்சியை விட அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டம் வந்துக்குது. ஐயோ பாம்பு ஜஸ்ட்டில் போகுது, அப்பா உடலே செலுத்து போச்சு. காடு மேடெல்லாம் உட்காந்து பேசுனா இதுதான் கதை. அப்பாடி. சரி, எடப்பாடி பழனிசாமி வந்து ஆற்காட்டில் செம்மையாக சும்மா அதிர விட்டாருங்க திமுக காரங்களை. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஈடியை கண்டும் மோடியை கண்டும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஈடியை கண்டும் மோடியை கண்டும் பயப்படலைன்னா ஏண்டா சாமி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதவை பூட்டிட்டு ஓட்டம் எடுக்கிறீங்க? கதவை திறந்து சோதனை செய்யணும்னு சொல்கின்ற போது நீங்கள் பூட்டை திறந்து கொடுக்கலாம் இல்லையா? ஏன் பூட்டை திறந்து கொடுக்கல? அப்பனும் மகனும் ஓடி ஒளிறீங்க. அமைச்சர் பெருமக்கள் கவலைப்படாதீங்க, இனி உங்க வாசலுக்கு அடுத்தடுத்து வரும் ஐயா இந்த அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும். அந்த அளவுக்கு தேர்தலை வெற்றி பெறுவதற்காக கொள்ளை அடிச்சு வச்சிருக்கீங்க பணத்தை அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னார். உங்களிடத்துல செய்தி சொல்லலான்னு பார்த்தா ஃபோனு வந்து இடைஞ்சல் பண்ணுது, ஒரு பக்கம் பாம்பு வந்து இடைஞ்சல் பண்ணுது. இருங்க தொடர்றேன் நான், தொடருவோம். ஆற்காட்டில் இஸ்லாமிய பெருமக்களும் வந்திருக்காங்க, இந்துக்களும் பெரும்பான்மையாக வந்திருக்கிறாங்க. அங்கே பெரும்பான்மையாக இந்துக்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இங்கே இந்து வாக்கு வங்கியானது உருவாகி போச்சு.
அதனால தான் இஸ்லாமியர்களை விட வந்து ஆற்காட்டில் இந்துக்கள் ஒன்று திரண்டு இருக்கின்றார்கள். ஸோ பாஜக எதை நினச்சி பிரச்சாரத்தை முன்னெடுத்ததோ அந்த பிரச்சாரமானது எடுபட்டு இருக்கிறது. அதனால் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சிறுபான்மையர் சிறுபான்மையர் என்று சொல்லி சொல்லி அவங்கள தாஜா பண்ணத்திலே இருக்கிறாங்க. அவங்களுக்கானவற்றை வாரி வழங்குறாங்க. நம்மளை கைவிட்டுருவாங்களோ என்ற ஒரு அச்சம் இந்துக்கள் இடத்துல இருக்கிறது. ஸோ ஆற்காட்டில் பார்க்கும்போது பெரும்பான்மையான இந்துக்களும் சிறுபான்மையாக இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறாங்க அதிமுக பொதுக்கூட்டத்துக்கு. ஆனால் ஆக்சுவலாக ஆற்காடு முழுவதுமே வந்து பெரும்பான்மையாக இஸ்லாமியர் இருக்காங்க, சிறுபான்மையாக தான் இந்துக்கள் இருக்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துல எந்த மக்கள் சிறுபான்மையாராக மாறுகின்றார்களோ அங்கே அவங்களுடைய உரிமையானது மறுக்கப்படுகிறது அல்லது பறிக்கப்படுகிறது. நாம் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை ஆதரித்து தான் ஆகணும் அப்படின்றதுக்காக இங்கே அதிமுகவுக்கு அலை அலையாக வந்து சேர்ந்தாங்களா கூட்டம். அதனால தான் ஒரு ஆர்ப்பரிப்பா என்னன்னு தெரியல. ஆற்காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரித்தது கூட்டம். நிச்சயமாக திமுக எந்த அளவுக்கு கூட்டம் திரளுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தம்பி ஒருத்தர் திமுக இருக்கார். அவர் சொல்கிறார், அண்ணேனே ஆளுங்கட்சி இருக்குது, கோடிகளை கொட்டுறோம், ஆனாலும் கூட திமுகவுக்காக இவ்வளோ கூட்டம் திரளன்னு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏதோ ஒரு இருப்பு இருக்குதா, இல்லை திமுக மீது கோபம் இருக்கா என்னன்னு தெரியலனே. அலை அலையாக வராங்க, கூட்டம் கடைசி வரைக்கும் நின்று எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டு ஆர்ப்பரிக்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பார்க்கும்போது நம்மளில் ஒருத்தர் மாதிரி தெரிகிறாருங்க. நாம் எப்படி பேசுகிறோமோ அப்படியே அந்த மாதிரியே பேசுகிறாரு. ஆனால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி பேசுகிறது அழகாக புரியுதுங்க. இது கிராமத்து பாஷையாகவே இருக்குதுங்க, யதார்த்தமானவராக இருக்கிறாருங்க. ஆனால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியினுடைய சிம்பிளிசிட்டி, மக்கள் மொழியில் பேசுகிறது, இதெல்லாம் வந்து மக்களுடன் எடப்பாடி பழனிசாமி இணைத்து இருக்கிறது. சத்தியமாக ஒரு திமுகவில் துணை ஒன்றியச்செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு தம்பி இதை சொல்கிறார். இது கட்சி மேலிடத்திலிருந்து வந்த ரிப்போர்ட்டுன்னு. மேலிடத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் எங்ககிட்ட தான் சொல்லுவாங்க, வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. என்னடா அது எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு கூட்டம் வருது, கைத்தட்டுறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க, என்னதான் நிகழுது தமிழகத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கால்குலேஷன் போட்டுன்னு இருக்காங்கண்ணே. நிச்சயமாக இந்த முறை திமுக இரண்டாவது வராதுங்க அப்படின்னு வந்து நம்ம தம்பி திமுகவில் பொறுப்பில் இருக்கிறவரே சொல்கிறார். அதெல்லாம் நிஜமாகிற மாதிரி தான் ஆற்காட்டில் அவ்வளோ கூட்டம் ஆர்ப்பரித்து இருக்கிறது. திமுகவுக்கு கூட்டம் திரளாததுக்கு எது தடையாக இருக்குது? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.